வணக்கம், என் பேர் நவீன்குமார். நான் இந்திய உணவுக் கழகத்தோட துணை பொது மேலாளராக பணிபுரிகிறேன் சென்னையில். இப்போ நாங்கள் வந்து இங்கே புதுசாக வந்து இந்த சென்னை ட்ரேட் சென்டரில் ஒரு ஸ்டால் ஒன்று இன்ஸ்டால் போட்டிருக்கோம். இங்கே இங்கே என்ன பண்ணுறோன்னா வந்து நம்ம இந்திய அரசாங்கத்தோட அறிவுறுத்தல் படி நம்ம வந்து இங்கே அரிசியும் அரிசி அரிசியும் கோதுமையும் வந்து பொது வெளியில் பொது சந்தையில் வந்து நம்ம குறைஞ்ச விலைக்கு, அதாவது இருபத்தெட்டு ரூபா கேஜி ஒரு வெரைட்டியும் ப்ரீமியம் வெரைட்டியும் முப்பது ரூபா ஒரு கேஜியும் வந்து நம்ம இங்கே சே சேல் பண்ணுறோம் வந்து நம்ம. இதில் வந்து நமக்கு ரெண்டு ஸ்கீம் இருக்குது. ஒன்று வந்து டேரெக்டாக வந்து இந்த சிறு தொழில் முனைவோர் இருக்காங்க சார், ஸ்மால் ட்ரேட் ட்ரேடர்ஸ், அவங்களுக்கு வந்து நம்ம ஒன்றுலேருந்து ஒம்பது மெட்ரிக் டன் வரைக்கும் டேரெக்டாக நம்ம வந்து சேல் பண்ணுறோம். எஃப்சிஐ குடோன் இங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க எஃப்சிஐ குடோன்லேருந்து நமக்கு எந்த குடோனில் அவங்களுக்கு வேணுமோ அங்கேருந்து நம்ம சேல் பண்ணுறோம். இப்போ ப்ரெசென்ட்டாக வந்து நம்ம சென்னையில் இருக்கிற குடோன்ஸ், அதாவது ஆவடி, எக்மோர்லேருந்து நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். மற்ற தமிழ்நாட்டில் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ நாற்பது குடோன் மேலே இருக்குது. அங்கேருந்து வந்து உங்களுக்கு எந்த குடோனில் வேணுமோ நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து அங்கேருந்து கொடுக்கறதுக்கான ஏற்பாடு நம்ம பண்ணுவோம் வந்து. ஸோ இது ஒன்று பண்ணுறோம் நம்ம. இந்த ஒன்றுலேருந்து ஒம்பது மெட்ரிக் டன்னுக்கு வந்து நமக்கு பெருசாக ஒரு ஃபார்மாலிட்டிஸ் எதுவும் கிடையாது. வந்து ஜஸ்ட் ஒரு ஃபார்ம், அனெக்ஷர் த்ரீன்னு ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்குது. அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட கடையோட G S T number, PAN card PAN card அந்த சர்டிஃபிகேட், இது ரெண்டும் வச்சு கொடுத்தாவே போதும். வந்து உங்களுக்கு வந்து டேரெக்டாக பேமெண்ட் கட்டினீங்கன்னா எவ்வளோ டன் நீங்கள் எடுக்க போகிறீங்களோ, அதை ஒரு டன் எடுக்க போகிறீங்களா இல்லை அஞ்சு டன் எடுக்க போகிறீங்களா, அதுக்கான விலையை நீங்கள் க கட்டினீங்கன்னா கட்டி அதோட ரெசிப்ட் அட்டாச் பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ்லேருந்து டேரெக்டாக உங்களுக்கு வந்து ஆர்டர் லீஸ் ஆர்டர் போட்டு கொடுத்துருவாங்க. அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் நேராக அந்த குடோனில் போய்ட்டு நீங்கள் ஸ்டாக் எந்த ஸ்டாக் வேணுமோ அந்த ஸ்டாக் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். வந்து இது வந்து ஒன்றுலேருந்து ஒம்பது மெட்ரிக் டன் உள்ள கேட்டகரி ஸ்மால் ட்ரேடர்ஸ். இதே வந்து பெரு தொழில் முனைவோர், அதாவது பல்க் சேல் ட்ரேடர்ஸ் அப்படின்னு இருக்காங்க. அவங்க வந்து எப்படின்னா ஒன்று ஒன்றுலேருந்து ஏழாயிரம் மெட்ரிக் டன் வரைக்கும் நம்ம வந்து த்ரூ எம் ஜங்ஷன் மூலியமாக நம்ம வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஆக்ஷன் மூலியமாக சேல் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அவங்க பண்ணணும்னா அவங்க வந்து ஒரு எம் ஜங்ஷன் ஒரு வெப்சைட் இருக்குது எங்களுக்கு, அது வேல்யூ ஜங்ஷன் டாட் எஃப்சின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுலேருந்து நீங்கள் வந்து இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் ஒன்று இருக்குது. ஜஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஆக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு அது அலோவ் பண்ணுவாங்க வந்து அவங்க. அதுக்கப்புறம் ஓப்பனாக வரும் இந்தியா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அதை நீங்கள் வந்து எங்கே வேணால் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் அதை நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் என்ன எவ்வளோ டன்ஸ் வேணுமோ அதை வந்து நீங்கள் இப்போ இது பண்ணிவிட்டு பே அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கான அமௌண்ட் இது பேமெண்ட்டை கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அதை ஆக்ஷனில் நீங்கள் தான் அதிகமான அமௌண்ட் கட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது அவார்ட் ஆகும் வந்து உங்களுக்கு அதை பேஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் கண்டிஷன் என்னென்னா நீங்கள் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் எக்ஸ்போர்ட் எதுவும் பண்ணக்கூடாது, வெறும் லோக்கலில் தான் நீங்கள் சேல் பண்ணணும் வந்து எல்லாமே வந்து. ஸோ இதுதான் கண்டிஷன். ரீசேல் வந்து கவர்மெண்ட் பண்ணக்கூடாது. இதுதான் ஒரு இதுதான் நம்ம எஃப்சியில் கொடுக்குற கண்டிஷன். மற்றபடி வேறு எந்த கண்டிஷனும் இல்லை. நீங்கள் வந்து லோக்கலில் இந்த டொமஸ்டிக்கில் எங்கே வேணால் சேல் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை ப்ராசஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். அது உங்களோட விருப்பம் தான் வந்து. இது வந்து ரேட் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது இருபத்தெட்டு ரூபா ஒரு கேஜி வந்து நார்மல் வெரைட்டிக்கும் ப்ரீமியம் வெரைட்டி வந்து முப்பது ரூபா ஒரு கேஜிக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இந்த பயண இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு உங்களோட தொழில் முன்னேற்றத்துக்கும் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்க, இந்த ஸ்டாலை விசிட் பண்ணுங்கள். இது நான் நேற்றுலேருந்து, அதாவது பத்தொம்போது இருபது இருபத்தொன்று மூணு நாள் நட நடந்துட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி நாளையோட முடியுது நமக்கு. நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்தராக அசிஸ்டன்ஸ் கொடுத்து தான் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவோம் வந்து உங்களுக்கு. நன்றி.
சார், இதில் வெப்சைட்டு ஏதாவது இருக்குங்களா?
ஆ, வெப்சைட் இருக்குது நமக்கு வந்து. இப்போது இது இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா ஒன்றுலேருந்து ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன் இது பண்ணோன்னா அதுக்கு வந்து இந்த W W dot value junction dot in dot slash F C I இந்த பிளாட்ஃபார்மில் போய் ரிஜிஸ்டர் பண்ணணும்.
ஓகே Okay sir.
இன்றைக்கி இங்கே வந்தாங்கன்னா, ஸ்டாலுக்கு வந்தாங்கன்னா இங்கேயே வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க வந்து, அவங்கள ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க வந்து.
ஓகேங்க சார்.
அதில் மேலே வெப்சைட் வந்து இது எங்களோட எஃப்சிஐயோட வெப்சைட் வந்து உங்களுக்கு எந்தெந்த ஆஃபீஸோட டீட்டெயில் வேணும், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை அட்ரஸ் வேணும், டிப்போ எங்கே இருக்குது எல்லாம் தெரியும்னா இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் அதில் வந்துடும் வந்து உங்களுக்கு.
அந்த மேலே இருக்கிற வெப்சைட் என்னங்க சார்? ஓகே சார், ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி sir. Thank you sir, thank you.